வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிடம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம பாலக்கிரக தோஷம்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நட்சத்திரங்கள் ரீதியாக பாலக்கிரக தோஷம் எவ்வாறு வேலை செய்யும், அதனால் பாதிப்புகள் என்ன அப்படின்றத தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஏற்கனவே புனர்பூசத்தில் ஒன்று ரெண்டு மூணு பார்த்துருக்கோம். அந்த புனர்பூசம் நாலாம் பாதம் அப்படின்றது வந்து அந்த குழந்தைக்கு வந்து கடுமையான ஒரு தோஷத்தையும் திடீர்னு மரணமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த புனர்பூசம் பூசம் அப்படின்னு சொல்லி வரிசையாக நட்சத்திரங்கள் வரும்போது அந்த புனர்பூசத்துக்கு நாலாம் பாதத்துக்கு தான் அந்த குழந்தை வந்து பிறந்த ஒரு சில மணி நேரத்திலே அந்த வயிற்றில் இருக்கும்போது மரணம் அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி பூச நட்சத்திரம் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை ஒன்றாம் பாதமாக இருந்தால் இருபத்தி எட்டு நாட்கள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கண்டிஷன் அன்கண்டிஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாம் பாதத்தில் பார்த்தோம்னா பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் ஒரு கண்டத்தை கொடுத்து அந்த பன்னிரெண்டு நாள் கழித்து அந்த குழந்தை வந்து சுகமாகும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஜோதிட சாஸ்திரத்தில். இது எல்லாமே நமக்கு முன்னோர்கள் கொடுத்ததை தான் நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். தெரிஞ்ச விஷயங்கள் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் கூட தெரியாத விஷயங்கள் வந்து கடல் போல் இருக்குது ஜோதிடத்தில். ஜோதிடத்தில் வந்து இதுதான் விஷயமா அப்படின்றது வந்து யாருக்கும் தெரியாது. நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் இருக்கிறது. அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு பெர்சன்டோ அந்த ஒரு பெர்சன்ட்லேயும் நூறாக இருந்தால் அதுலேயும் ஒரு பாயிண்ட் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுபோல் மூணாம் பாதம் பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கக்கூடிய குழந்தையும் திடீர்னு மரணம் அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இதெல்லாமே வந்து இந்த பாலகிரக தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பாலகிரக தோஷம் இவ்வளோ தூரம் வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யும். செஞ்சதை தான் நமக்கு வந்து முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதைத்தான் இன்றைக்கி நம்ம வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுபோல் நாலாம் பாதம் பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த பாலகிரக தோஷம் இருக்குமா. அந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ளே இந்த குழந்தை பிறந்து அந்த இருபத்தி ஏழு நாட்களுக்கு உட்பட அந்த குழந்தையோட சகோதரன் கூட அந்த ஒரு கண்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் அந்த மாதிரி இருக்குது. அந்த அந்த பாலகிரக தோஷத்தை வந்து நம்ம குழந்தை பிறந்துக்கக்கூடிய நட்சத்திரத்தை வைத்து ஜோதிடம் சென்று இந்த மாதிரி இருக்கிறதுங்க, இதுக்கு வந்து பாலகிரக தோஷமாக இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விபத்துக்களோ அல்லது கண்டங்களிலிருந்தோ நம்ம வந்து வெளியேறி விடுபட்டு நல்ல ஒரு வாழ்வு வாழ முடியும் அப்படின்றத வந்து சொல்ல போகிறோம். அதுபோல் ஆயில்யம் ஒன்றாம் பாதத்துக்கு வந்து ஒம்பது நாள் பாலகிரக தோஷம் இருக்கிறது. ரெண்டாம் பாதத்துக்கு இருபத்தி நாலு இருபது நாட்கள் வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த சகோதரனுக்கு வந்து கண்டத்தை ஏற்படும். அந்த பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்திலையும் சகோதரனுக்கு சொல்கிறாங்க. ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலையும் சகோதரனுக்கு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு நட்சத்திரத்திலையும் அந்த முதல் பாதத்தில் இது ஆயில்ய ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களும் பூச நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் சகோதரர்களால் ஒரு சில விஷயங்கள் வந்து இதாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிறது அப்படின்றத கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தால் போல் ஒரு நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சில வழிபாடு முறைகளை மேற்கொண்டு தெய்வத்திடம் நம்ம வந்து சரணாகதி அடையும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் ஒரு வெற்றியும் கிடைக்கும் என்று சொல்ல முடியும். இப்போ இந்த பாலகிரக தோஷத்தை யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க யாரெல்லாம் சொல்ல அப்படின்றது தெரியாது. எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ற விதத்தில் நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இதன் மூலிமா மக்கள் வந்து நல்லா பலனடைவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். அதையும் தாண்டி இதெல்லாம் முடிந்த பிறகு இந்த பாலகிரக தோஷம் முடிந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன அப்படின்றதையும் நான் தொடர்ந்து வீடியோவாக கொடுக்க இருக்கிறேன். இந்த பாலகிரகங்கள் தோஷங்கள் வரும்போது நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் வரும் அப்படின்றத லாஸ்ட்டாக ஒரு வீடியோவாக மொத்தத்துக்கு அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்ல முடியாது, அந்த பாதங்களுக்கும் தனித்தனியாக நம்ம எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நட்சத்திர வழிபாடு மட்டும் ஒன்று தான், பாதங்கள்ன்றது நாலு இருக்குது. அந்த நாலுமே நாலு விதமாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாலு விதமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபாடு முறைகளை மேற்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறது SRI VARI JOTHIDAM THENI. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.